Hi friends, welcome to J S vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தர்ஷின் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் ப்ரொமோட் ஆகி ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் போக போகிறான். அதுக்கு ஸ்கூலில் வந்து புக்ஸ் எல்லாம் ரிப்போர்ட் கார்டும் கொடுத்து புக்ஸ் எல்லாம் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தாச்சு. யூஸ்ஃபுல்லாக நாங்கள் வந்து என்றைக்கு புக்ஸ் வாங்குகிறோமோ அப்படியே டைரெக்டாக போய் புக்ஸ் வாங்கிட்டு அப்படியே ஊருக்கு போயிடுவோம். இந்த வருஷம் தான் நாங்கள் வந்து ஊருக்கு போகல. என்னென்னா மெயினாக லாஸ்ட் இயர் வந்து அப்பா வந்து தவறிட்டார். அதுக்கப்புறம் நாங்கள் அந்தளவு ஊருக்கு போகிறதே கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் கண்டிப்பாக போவோம். மேபி இப்போ பையன் ஃபஸ்ட்டு பையன் வந்து டுவெல்த் முடிச்சிருக்கான். அவன் வந்து சாட்க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கான். அதனால் கொஞ்சம் நாங்கள் போக முடியல. எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு மே மந்த் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம், பார்க்கலாம். இப்போ என்னென்ன புக்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். மேடம் எந்திரிக்கிறதுக்கு முன்னால் நாங்கள் வீடியோ போட்டுடலான்னு பிளான் பண்ணோம். ஆனால் மேடம் எந்திரிச்சிட்டாங்க. சரி, இப்போ அப்படியே வீடியோ போட்டுடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா டைரி கொடுத்துருக்காங்க. இது ரெகுலராக கொடுத்துருவாங்க. வருஷத்துக்குரிய டைரி இதில் தான் வந்து எல்லாம் நோட் பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்பெக்ட்ரம். இந்த லாஸ்ட் இயர் வந்து ஸ்கூலில் என்னென்ன வந்து ஈவெண்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் நடந்தது எவ்ரி செக்ஷன்ஸ் அவங்க கொடுத்துருவாங்க. இவர் தான் ஸ்கூல் சேர்மன். இவங்க மிஸ்ஸஸ். அவங்க இவர் ரொம்ப குழந்தைங்கிட்ட கைண்டாக இருப்பார். மெயினாக நாங்கள் வந்து இந்த ஸ்கூலில் சேர்த்தும் போது ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனதே இவரோட கைண்ட்னஸை வச்சு தான். ஸ்கூலு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். உங்கள் அண்ணன் படித்ததும் அங்கேயே தான். அதனால் லெவன் இயர்ஸாக எங்களுக்கு ஸ்கூலை பற்றி தெரியும். லாரன்ஸ் ஹை ஸ்கூல் ஐசிஎஸ்சி சிலபஸில் Bangalore கம் கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து ஸ்கூல் வந்து ஃபீஸ் வந்து ரீசனபிளாகவும் இருக்குது. அதே மாதிரி எல்லாமே நல்லாவே இருக்குது. கிண்டர் கார்டன்லேருந்து எல்லா செக்ஷன்ஸும் எல்லா ஸ்டாண்டர்ட்ஸும் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க எல்லாமே இங்கே வந்து பிக்சர் உங்களுக்கு கொடுத்துருவாங்க ஸ்பெக்ட்ரமில். தஸ்வின் கூட சோன் டெல்லில் ப்ரைஸ் வாங்கினான். ஃபீல்ட் ட்ரிப் வந்து கம்பல்சரி கூட்டிகிட்டு போயிடுவாங்க without spending money. Fun trip வந்து வருஷம் வருஷம் ஒரு பக்கம் கூட்டிகிட்டு போவாங்க. இந்த வருஷம் ஆக்சுவலாக இந்த இயர் நாங்கள் தர்ஸ்வினை அனுப்பலை. லாஸ்ட் இயரு இதை தான் தேடிட்டு இருந்தேன். இது தர்ஸ்வினோட கிளாஸ் ஃபோட்டோ. இங்கே பாருங்கள், தர்ஸ்வின் வந்து இங்கே இருக்கான். Okay, next books, next stationery things பார்க்கலாம் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். க்ளூ கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் வருஷம் கொடுத்துருவாங்க. ஹர்ஷவர்தன் படிக்கும்போது பெயிண்ட் பாக்ஸ் கொடுப்பாங்க. அது ஃபுல்லாக அவன் வீடு ஃபுல்லாக எல்லாமே பெயிண்ட் பண்ணுறானோ இல்லையோ வீடு ஃபுல்லாக உங்களுக்கு பெயிண்டிங்காக இருக்கும். இப்போ அது ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
Colour pencil box, sketch packet, இந்த வருஷம் ஜாமெட்ரி பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜாமெட்ரிக்கல் சம்ஸ் இருக்கும். லாஸ்ட் இயரே பேசிக் வந்தது. சிசர், இது வந்து ஆர்ட் ஆக்டிவிட்டீஸ்க்காக கொடுப்பாங்க. இது ரேப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க நோட் புக்ஸ்க்கு. டூ பாக்ஸஸ் கொடுத்துருக்காங்க, ஃபஸ்ட்டு டேர்முக்கு செகண்ட் டேர்முக்குன்னு. நெக்ஸ்ட்டு டெக்ஸ்ட் புக்லாம் பார்க்கலாம். எப்பயுமே குல்மோகர் தான் கொடுப்பாங்க இங்கிலீஷ்க்கு. தென் கிராமர் கொடுத்துருக்காங்க. இந்த தடவை கொலின்ஸ் கொடுத்துருக்காங்க. தென் இவனுக்கு வந்து செகண்ட் லாங்குவேஜ் வந்து நாங்கள் ஹிந்தி போட்டிருக்கோம். அவங்க அண்ணாவுக்கும் ஹிந்தி தான் போட்டோம். அவன் கொஞ்சம் பேசிக்காகவே கொஞ்சம் அவன் டைம் பேட் லக்குன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து அவன் செகண்ட் லாங்குவேஜ் வந்து அவன் செட்டில் யூகேஜிலே சேர்த்திட்டோம். செகண்ட் லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு ஹிந்தி போட்டிருந்தோம். தேர்ட் லாங்குவேஜ் வந்து கன்னடா வந்து ஒரு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டுங்கும் போது அவனுக்கு பேசிக்கே வந்தது. செவன்த் ஸ்டாண்டர்டுங்கும் போது லாக்டவுன் வந்துருச்சு. லாக்டவுன் போது என்னென்னு உங்களுக்கே தெரியும். அப்படியே அவனுக்கு கன்னடா வந்து டம்ப் ஆயிடுச்சு. அவன் கரெக்டாக டென்த்துங்கும் போது தான் அவங்களுக்கு வந்து லாக்டவுனே ரிலீஸ் ஆச்சு. அவனும் வந்து டென்த்து டேரெக்டாக எயித்து நைன்த்து வந்து கட் ஆகிட்டு டென்த்து டேரெக்டாக ஸ்கூல் போனான். பரவாயில்ல, செவன்ட்டி ஃபைவ் ஸ்கோர் பண்ணான். அவங்க அண்ணா வந்து டென்த் படிக்கும்போது தான் நாங்கள் வந்து டென்த்து அவன் போகிறான். தர்ஷின் அப்போ தான் டைரெக்டாக ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு ஜாயின் பண்ணணும். ஏன்னா இப்போ லாக்டவுனுங்கேட்டி அவங்களும் எக்ஸ்கியூஸ் பண்ணிட்டாங்க. டைரக்ட் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போனான் அவன். அவனுக்கு வந்து ஃபஸ்ட்லேருந்தே தேர்ட் லாங்குவேஜும் வந்தது. செகண்ட் லாங்குவேஜும் கம்பல்சரி, தேர்ட் லாங்குவேஜும் கம்பல்சரி. ஸோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே அவன் வந்து ஹிந்தியும் கன்னடாவும் படிக்கிறான். இது தேர்ட் லாங்குவேஜ் கன்னடா புக்கு. இது மேக்ஸு. இது புதுசாக கொடுத்துருக்காங்க ரிவைஸ்டு யூனியன்னு. நெக்ஸ்ட்டு சயின்ஸு, யூனிவர்சல் சயின்ஸுன்னு கொடுத்துருக்காங்க. சோசியல் வந்து based on the latest C S C I S C E curriculum base பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கம்ப்யூட்டர் கொடுத்துருக்காங்க, computer book logics two point ஜீரோன்னு. இதே மேத்தமெட்டிக்ஸ் ப்ராக்டிஸ் புக்கு. இது யூஸ்ஃபுல்லாக வீட்டில் ஹோம்ஒர்க்காக கொடுப்பாங்க. தென் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் வந்து G K, V E, value education and art book கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நோட் புக்ஸு ஃபஸ்ட் டேர்முக்கும் செகண்ட் டேர்முக்கும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஓவரால் நல்லா தான் இருக்குது. நாம் தமிழ் மீடியத்தில் படிக்கும்போது என்னென்ன நம்ம வந்து சிலதெல்லாம் பார்த்தோமோ அதெல்லாம் இவங்க வந்து அதெல்லாம் இவங்க வந்து ஃபேஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மோட்டிவில் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்கூலே நிறையா ஸ்கூல் சர்ச் பண்ணி நாங்கள் இந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணோம். நல்லாவே இருக்குது, சூப்பராக சொல்லி கொடுக்குறாங்க, நல்லா க்ரோ ஆகி வராங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். Bye viewers.